உள்ளூராட்சி மன்ற தேர்தல் இடம்பெற்று சிறிது காலம்தான் ஆகியிருக்கிறது. இந்த சந்தர்ப்பத்தில் இந்த கொழும்பின் ஆட்சி யாருக்கு செல்லும் என்பது தொடர்பில் அனைவர் மத்தியிலும் ஒரு கேள்வி எழுந்திருக்கிறது. இந்த சூழ்நிலையில்தான் தற்போது கடிதம் ஒன்று வெளியாகியிருக்கிறது. அதாவது ஐக்கிய தேசிய கட்சிக்கும் ஐக்கிய மக்கள் சக்திக்கும் இடையில் எட்டப்பட்ட ஒரு உடன்பாட்டின் அடிப்படையில் ஐக்கிய தேசிய கட்சியின் அமைப்பாளர் சாகல ரத்நாயக்கவிற்கு இந்த மேயர் பதவி வழங்கவிருப்பதாக தான் இந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த கடிதம் உண்மையா என்பது தொடர்பில் நாம் ஆய்வுகளை மேற்கொண்டோம். எனவே இது தொடர்பில் நாம் ஐக்கிய தேசிய கட்சியிடம் வினவிய போது அவர்கள் கூறிய விடயமானது, இரு கட்சிகளுக்கும் இடையில் பேச்சுவார்த்தை இடம்பெற்றது உண்மை, எனினும் இது போன்ற எந்தவித உத்தியோகபூர்வ முடிவுகளும் எடுக்கப்படவில்லை என அவர்கள் தெரிவித்தார்கள். இதே கருத்திலேயே தேசிய மக்கள் சக்தியினரும் எமக்கு தெரிவித்திருந்தனர். எனவே இது தொடர்பில் நாம் மேலும் ஆராய்ந்த போது ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவர் வஜிர அபேவர்தனவினால் அவரது உத்தியோகபூர்வ facebook பக்கத்தில் இந்த கடிதமானது போலியான கடிதம் என ஒரு தகவல் வெளியாகி இருந்தது. ஆகவே இதன் அடிப்படையில் உண்மையில் இந்த மேயர் தொடர்பான முடிவுகள் எதிர்வரும் ஜூன் மாதம் 2ஆம் தேதியே எடுக்கப்பட உள்ளதாக செய்திகளும் வெளியாகி இருக்கின்றன. ஆகவே கொழும்பின் அடுத்த மேயர் யார் என்பதை நாம் அறிந்து கொள்ள ஜூன் மாதம் 2ஆம் தேதி வரை காத்திருக்க வேண்டும்.